ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட அந்த ரிலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கரெக்டாக ஒரு 5 நாட்கள் தான் இருக்குது. நிறைய வந்து கூலி படத்தோட அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. டிக்கெட் புக்கிங்ஸ் அப்டேட்ஸ் வந்து எல்லா பக்கத்துலேருந்து, இந்தியாவில் மட்டும் இல்லை வெளிநாட்டிலேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நிறையா பக்கம் வந்து எல்லாம் கூலி படத்தோட புக்கிங்ஸ் வேறு லெவலில் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நிறையா பக்கம் வந்து சரித்திர சாதனை தான் படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூலி வந்து ட்ரெய்லர் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மாற்றம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் வந்து ஒரு இது வரைக்கும் வந்து அந்த சீனை வந்து அந்த கூலி ட்ரெய்லரில் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த சீன் வந்து இதில் வந்து வருது. இது வந்து FLASHBACK சீனா அப்படிங்கிறது வந்து யோசிக்க தோணுது. ஓகேங்களா? கூலி ட்ரெய்லரில் வந்து இது வந்து எங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு தியேட்டரில் வந்து முக்கியமான தியேட்டரில், நல்லா பெரிய தியேட்டரில் வந்து கூலி படத்தோட அந்த கூலி பவர் ஹவுஸ், ஓகேங்களா? ஹிந்தியில் வந்து கூலி பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகுது. கூலி the power house அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகுது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து ஒரு தியேட்டரில் வந்து இந்த மாதிரி ட்ரெய்லர் போட்டு காமிக்கும்போது அந்த இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வர்ற அந்த சீன் தான் வந்து இப்போ காமிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கூலி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது வந்து நம்ம பார்க்கல. ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துருக்காங்களா இல்லை அந்த கூலி ட்ரெய்லர் கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து FLASHBACK சீனில் வர்ற இது மாதிரி தான் இருக்குது, காட்சி மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? FLASHBACK சீனில் வந்து ரஜினி சார் வந்து டிஏஜிங் தொழில்நுட்பத்தில் வந்து அவர் வந்து அவரோட கேரக்டர் வந்து வருது. அதை வச்சு வந்து எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அது வந்து ரஜினி சார் கிடையாது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தா ரஜினி சார் கிடையாது, வேறு யாரோ. எனக்கு என்னமோ தோணுது சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஆனால் எஸ்கேவாக இருக்குமோ FLASHBACK சீனில், அவர் எஸ்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எஸ்கேவாக இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லை. பார்ப்போம், படம் வெளியே வந்தால் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிக்கெட் புக்கிங்ஸ் பண்ணாதவங்க உடனே டிக்கெட் புக்கிங் பண்ணுங்கள். தமிழ்நாடு புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ பிடிச்சா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.